பாழ்வாழ்வெனுமிப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறி கதறி தலை ஊடு அலையே படுமாறதுவாய் விடவோ கொலையே புரிவேடர் குலப்பிடித்தோய் மலையே மலை கூறிடு வாகையனே. சிந்தா குலையில்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கழல் என்றருள்வாய் மதிவாழ்நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றரணார் ஓதாயென ஓதியதெப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேளிரையோன் பரிவாரம் எனும் பதமே வலையே புரிவாய் மனனே பொறையாமறிவாள் அறிவாயடியோடு மகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மாயேழ் சனனம் கெடமாயை விடா மூயேடொண என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினைவோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே.